Welcome to Radhika's kitchen. இன்னைக்கு ராகி Sweet semiya எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு தேவையான பொருட்கள்: நெய், ஏலக்காய் தூள், சர்க்கரை, தேங்காய் துருவல், பாதாம், ragi semiya. இந்த ragi semiya வேக வச்சு எடுத்து வச்சிருக்கேன். அது எப்படி வேக வைக்கிறதுன்னு இப்போ பார்க்கலாம். ஒரு பாத்திரத்தில் தண்ணி ஊற்றிட்டு கொஞ்சமாக உப்பு, தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு ragi semiya இருக்கு இல்லையா, அதை வந்து இந்த தண்ணியில் ஒரு 2 நிமிஷம் ஊற வச்சிடணும். அந்த உப்பு அதை ஃபுல்லாக நல்லா இறங்கி பிடிச்சிக்கும். ஒரு 2 நிமிஷம் ஊறட்டும். 2 நிமிஷம் ஆயிடுச்சு. அப்போ தண்ணி பிழிஞ்சிட்டு இந்த மாதிரி இட்லி பாத்திரத்தில் வச்சு இப்போ வேக வச்சு எடுத்துக்கலாம். எண்ணெய் தடவிட்டு அந்த இட்லி பாத்திரத்தில் அதுக்கப்புறமா சேமியா வச்சு ஒரு 15 நிமிஷம் வேக வச்சு எடுத்துக்கணும். 15 நிமிஷம் ஆயிடுச்சு. சூப்பராக நம்மளோட ragi semiya வெந்துருச்சு. இப்போ ஒரு தட்டுக்கு மாற்றிட்டு இதில் வந்து நெய் இருக்கு இல்லையா, நெய்யை ஊற்றி நல்லா அதில் வந்து பிசைஞ்சிக்கலாம். அதில் விடி விடியாகும். அது வரைக்கும் நல்லா பிசைஞ்சிட்டு கொஞ்சம் ஏலக்காய் தூள், சர்க்கரை தேவையானது உங்களுக்கு எவ்வளோ சுவைக்கேற்ப சர்க்கரை சேர்த்திட்டு தேங்காய் துருவல் சேர்த்திக்கலாம். சேர்த்திட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு பாத்திரத்தில் போட்டுட்டு அது மேலே வந்து பாதாமை தூவிட்டு சாப்பிட்டிங்கன்னா செம்ம சூப்பராக இருக்கும். நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக உங்களுக்கும் பிடிக்கும். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.